அரசு நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு, அரசு உதவி பெறும் நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், கருணை அடிப்படையில் கூட நாங்கள் கேட்கவில்லை, தகுதி அடிப்படையில் தான் கேட்கிறோம் என்றும் பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தினர் ஈ வே பெரியார் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க போராட்டம் நடத்தினோம், உங்களுக்கு தெரியும். அப்ப எங்களை இதே காவல்துறை உத்தண்டி சுடுகாடுல கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. ஒரு நாள் மதுராந்தகத்துல இறக்கி விட்டாங்க. அப்ப எல்லா நேரமும் நீங்க தான் வந்து உதவி பண்ணீங்க. அப்போ ராயப்பேட்டை மருத்துவமனையில ஒன்பதாம் நாள் வாக்குல வந்து பார்த்த இதே அப்போதைய எதிர்கட்சி தலைவர் இப்போதைய முதல்வர் அவர்கள் நெஞ்சு தட்டி சொல்லிட்டு போனார், கழக ஆட்சி வந்தால் உங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அப்போது திரு ஆர் எஸ் பாரதி சாரும் திரு பொன்முடி சாரும் நேரா வந்து சொல்லிட்டு போனாங்க, உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். அதே மாதிரிதான் நாங்க தொடர்ச்சியா போராடிட்டு இருக்கோம். அப்ப செய்தது தவறாக தெரிந்தது, இப்போ இவங்களும் அதே வேலையை செய்யறாங்க. முதல் நாள் உண்ணாவிரதம் இருந்தவங்களை கொண்டு போய் இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் வல்லக்கோட்டை கிட்ட நடு ரோட்ல இறக்கிட்டு வர்றாங்க இந்த ஏசி அருண் தலைமையிலான டீம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நாள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல நார்மலா இருக்கிறவங்களே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதுவும் உண்ணாவிரதம் மூணு நாளா உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கவங்கள அங்க கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. நேற்று இரவு இங்க எக்மோர்ல கொண்டு வந்து விட்டுட்டு வராங்க. எனக்கு இதுல என்ன ஆச்சரியம்னா, இவங்களுக்கு எங்களை பத்தின சைக்காலஜி தெரியலையா என்னன்னு தெரியல. இந்த முதல் நாள் போராட்டம் நடத்தினப்போ நுங்கம்பாக்கம் காவல்துறை ஏசி அருண் தலைமையிலான டீம் கண்ணு தெரியாதவன போய் லைட் ஆஃப் அடிக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன சொல்றது? நீ அதுக்கு லைட் ஆஃப் போட்டுட்டே அடிச்சிருக்கலாமே, என்ன தெரிய போகுது? என்னங்க இது? கொஞ்சம் கூட இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவங்க விட்டதின் விளைவா ரெண்டாயிரத்தி பதினாலுல சென்னை உயர்நீதிமன்றத்துல இதே காவல்துறையை பார்வையற்றோர்களை எப்படி நடத்தணும் அப்படின்னு ஒரு கைட்லைன் உருவாக்கி இருக்காங்க. எந்த கைட்லைனையும் பின்பற்ற மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு மாற்றுத்திறனாளி வருத்தப்பட்டாலும் அவர்களுக்காக இந்த ஆட்சி செயல்படும்னு சொன்னாரு. உங்க முன்னாடி இத்தனை மாற்றுத்திறனாளிகள் பார்வையற்றோர்கள் ரோட்ல கடந்து இத்தனை நாளா புரண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியாளர்கள் இல்லைங்க, ஒரே ஒரு அதிகாரிகள் கூட வந்து கேட்கல. எங்களுக்காக போடப்பட்டிருக்க இயக்குனர் திருமதி லட்சுமி அம்மா அவங்க கிட்ட போய் நாங்க கேட்கிறோம், இந்த மாதிரி போராடிட்டு இருக்கோமேனா உங்க அமைச்சர் முதல்வர் தானே, அவர் தான் சொன்னார் உங்களை இப்படி போட சொல்லி, போய் அங்க முடிஞ்சா கேளுங்க, இங்க வராதீங்கன்னு எங்களோட அலுவலகத்துல வந்து உட்கார்ந்துருக்க அந்த அம்மா சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அலுவலகத்துல படுத்திருக்கவங்களை, உண்ணாவிரதத்துல படுத்திருக்கவங்களை நைட் நைட் பிக்கப் பண்ணி வெவ்வேறு இடங்கள்ல கொண்டு போய் விட்டுட்டு இருக்காங்க. எங்களோட கோரிக்கை என்ன கேட்கிறோம்? ஒண்ணுமே இல்ல. அப்பையில இருந்து எங்களுடைய கோரிக்கை மாறவே இல்லை. எங்களுடைய இடஒதுக்கீடு, அரசு நிறுவனங்கள் எங்களுக்கான இடஒதுக்கீடு, அரசு உதவி பெறும் நிறுவனங்கள் எங்களுக்கான இடஒதுக்கீடு, இவைகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கறதை தவிர நாங்க வேற என்னங்க கோரிக்கை வச்சோம்? இது மட்டும்தான் எங்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு வரைக்கும் மாற்றமே இல்லை. இத்தனை வருஷமா நான் தான் பேசிட்டு இருக்கேன்.
கருணை அடிப்படையில கூட நாங்க வேலை கேட்கல, தகுதியின் அடிப்படையில தான் நாங்க வேலை கேட்கிறோம்.
சார் சொல்லுங்க.
வேலை வேலை எந்த அடிப்படையில் சார் வேலை கேக்குறீங்க?
கண்டிப்பா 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 முதல்வரை பார்த்து தான் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் சார்.
கண்டிப்பா நிறைவேற்றப்படும்.
சட்டப்படியில தான் சார் நாங்க கோரிக்கை கேட்கிறோம்.
சட்டப்படி தான் நாங்க கோரிக்கை கேட்கிறோம்.
சட்டப்படியான கோரிக்கைகள் தான். எண்ணிக்கை அடிப்படையில வச்சிருக்கிறதெல்லாம் குறைந்தபட்ச நிவாரணமாவது இப்ப உடனடியாக பணி வாய்ப்பு வழங்குங்க அப்படின்னு தான் நாங்க வந்துட்டு கேட்டுட்டு இருக்கோம் சார்.
சார், எல்லாம் வந்து கிராஜுவேட் பர்சன் சார்.
எல்லாருமே கிராஜுவேட் தான்.
எல்லாருமே இந்த அசோசியேஷன் இந்த அசோசியேஷன் பேரு College Students and Graduate Association of the Blind, பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகளுக்கான சங்கம்.
இப்ப என்னென்ன சொல்றாங்க? ஏன் உங்களை ஒழுங்கா ஒரு இடத்துல கூட போராட்டம் பண்ண அளவுக்கு பண்றாங்க? என்ன காரணம்? இப்ப என்னென்ன சொல்றாங்க?
அவங்க பேரு கெட்டு போயிரும். இவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசுன்னு சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இத்தனை மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க, அவங்களுடைய கூட்டு வெளியில வந்துரும்ல.
இப்படி இப்ப தொடர்ச்சியா பல்வேறு இடத்துல ஒண்ணு விட்டாலும் நீங்க போராட்டம் தொடர்ந்து தான் இருக்கு.
நிச்சயமா தொடரும்
நிச்சயம் தொடரும், போராட்டம் தொடரும்.
இதுக்கு தீவிர தீவிர.
சார். நாங்க வந்துட்டு எங்களுடைய கோரிக்கைகளை வென்று எங்களுடைய வாழ்வாதாரம் சார். இப்ப பிரைவேட் கம்பெனில எங்களுக்கு வேலை கொடுக்குறான்னு நினைக்கிறீங்களா? எந்த பிரைவேட்ல இன்னைக்கு போங்க, பிரைவேட் காலேஜஸ் ஐநூறுக்கு மேல இப்ப எழுநூறு காலேஜ் இருக்கு. எத்தனை காலேஜ்ல மத்த ஹேண்டிகேப்ட கூட எடுத்துக்கிறாங்க சார். பார்வையற்றவர்களை இப்ப இத்தனை பேர் நிக்கிறீங்க, நான் என்ன நினைக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு ஐ கான்டாக்ட் கிடையாது. அந்த காரணத்தினாலே இந்த சமூகம் தொடர்ச்சியா எங்களை புறக்கணிச்சுட்டு வருது. சோ அதனாலதான் சட்டப்படியான இடஒதுக்கீடு ஒரே ஒரு பர்சன்டேஜ் சார். அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் நூத்தி அறுபத்தி எட்டு கல்வி நிறுவனங்கள் இருக்கு. நூத்தி அறுபத்தி எட்டு கல்வி நிறுவனங்கள்ல ஒரே ஒரு பார்வை ஒரு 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 இடத்துலயும் ஒரு ஒரு பார்வை மாற்றுத்திறனாளிகளை நிரப்பியிருந்தா கூட இன்னைக்கு நாங்களாம் இருந்திருக்க மாட்டோமே. என்னோட பேரு முனைவர் அரங்க ராஜா, டாக்டர் ஆர் ராஜா.
இதையடுத்து ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை ஈ வி பெரியார் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகளை போலீசார் கைது செய்தனர்.